சம்பத்குமார் ஐயா அவர்களுடைய பேச்சுக்கு இங்கே நாம் நிறைய பேர் ரசிகர். ஆனால் அவர் ஒருவருடைய பேச்சுக்கு மிகப்பெரிய ரசிகர் என்று சொன்னால் அது நம்முடைய மாண்பமை நீதியரசர் அரங்க மகாதேவன் ஐயா அவர்கள்தான். தீர்ப்புகளாக இருக்கட்டும், அவருடைய உரைகள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் ரசித்து ரசித்து சிலாகித்து சிலாகித்து எல்லோரிடமும் பேசிக்கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட மாண்பமை நீதியரசர் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி அரங்க மகாதேவன் அவர்கள் இப்பொழுது புகழுரை ஆற்ற வருமாறு அன்பு பாராட்டி அழைக்கின்றேன்.
அணுக்கதிர் தத்துவத்தால் பின்னி பிணையப்பட்டது உலகம். இருப்பும் இல்லாது செல்லுதலும் இறைவனின் சித்தம். அசைவும் அசலமாகி இருத்தலும் அவன் செயல். மோனித்திருந்த முன்னவன் கூத்து அது. மோனித்திருந்த முன்னவன் கூத்தில் உடுக்கையில் பிறந்தது ஓசையின் சுழல். ஓசையில் பிறந்தது இசையின் உயிர்ப்பு. இசையிலே பிறந்தது ஆட்டத்தின் அதிர்வு என்றெல்லாம் கூத்த நூல் இறைவனின் விளையாட்டைச் சொல்லும், அசைவை சொல்லும், அசையாது இருக்கக்கூடிய தன்மையை சொல்லும். உடுக்கையில் பிறந்தது ஓம் என்ற ஒலியே. ஓம் என்ற ஒலிதான் உயிரின் வித்து. சிவத்தின் தத்துவமாக மாறி நிற்பது அதுதான். தன்னிலிருந்து பிரிந்த உயிர்கள் அணுக்கதிர் தத்துவத்தின் மூலமாக உலகெங்கும் வியாபித்து மீண்டும் தன்னையே அடையச் செய்வதுதான் சிவம். அடியார்களாக அவர்களை மாற்றி காட்டும், ஆனந்தித்து இந்த உலகத்திலே வாழ வைக்கும், தன்னிலிருந்து விலக வைக்கும், தன்னிலிருந்து விலகி தன்னை உணர வைக்கும். உணர்ந்தால் தன்னையும் பிறரையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய அற்புதத்தை விளைவித்து காட்டும். அற்புதம் தமிழாக மாறி நிற்கும். அதுதான் இந்த மண்ணின் கலாச்சாரம். உலகத்திற்கே ஞானத்தை வாரி வழங்கிய மொழி என்று செல்லும் இடமெல்லாம் பதிவு செய்கிறோமே, அந்த தமிழினுடைய கலாச்சாரமாக தன்னை உணர்தல், தன்னிலிருந்து விலகுதல், தன்னிலிருந்து விலகி பிறரை உணர்தல், உணர்ந்தால் இறையை அடைதல் என்று ஸ்தாபித்து காட்டிய கலாச்சாரம் இந்த மண்ணிற்கானது. கிழக்கிலே சிங்க மங்கலமாக, அறியப்பட்ட ஒரு மண், கலச மங்கலமாகவும் அறியப்பட்ட ஒரு மண், புதுக்கோட்டையாக மாறி நிற்கக்கூடிய ஒரு மண், தமிழ் ஊர் என்று பேசப்பட்ட மண். அந்த மண் தமிழுக்கான வாழ்க்கையை பதிப்பித்திருக்கிறது. பல்வேறு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்ட உயிர்களின் மூலமாக தன்னை ஸ்தாபித்து நின்றிருக்கிறது. இறைவன் உயிர்களை படைப்பித்த விதம் அப்படி மாறி நிற்கும். இறைவனை கம்பன் என்று சொல்வார்கள். தேவார முதலிகள் இறைவனை கம்பன் என்று அழைத்தது உண்டு. கால காலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே என்று ஒருவர் சொல்லி பார்த்தால், மற்றவர் சொன்னார், மதில் கச்சி மன்னுகின்ற கம்பனை என் கைலாய மலையான் தன்னை என்று சொல்லி சிவனாக அறியத் தந்தார்கள். இதை உணர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஜீவன் கம்பனை தமிழாக பார்த்தது. தமிழே கம்பன் என்று பார்த்தது. 6 காண்டங்களிலே 118 படலங்களிலே 10,368 பாடல்களை தந்து இதுதான் தமிழ் என்று உலகத்திற்கு காட்டி தந்தவனின் மூலமாக தமிழை அன்னையாக மாற்றி தமிழுக்கு அன்னைக்கு ஒரு கோவில் கட்டி பார்த்தது கம்பனடி பொடி சா கணேசன். அவர் வழியிலே வந்த ஒரு ஜீவன் புதுக்கோட்டை மண்ணிலே உதித்தது. சம்பத்குமார் என்று அறியப்பட்ட ஜீவன். தன்னை தமிழாக அடையாளப்படுத்தி பார்த்தல் இந்த மண்ணிற்கான கலாச்சாரம் என்று நீங்கள் அறிந்தால் அதற்கொரு உதாரணமாக மாறி நின்ற ஜீவன். தமிழையும் தமிழுக்கான வாழ்க்கையும் ஒன்றிணைத்து பார்த்தல் எவ்வனம்? தன்னை சார்ந்த அடியார்களை தமிழுக்கான அடையாளமாக படுத்தி பார்த்தவன் இறைவன். என்னை நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று சொல்லி பார்த்தான் திருமூலன். தமிழை தன் வாழ்க்கையாக பார்க்க முயன்று பார்த்தவர், வாழ்ந்து பார்த்தவர். கம்பன் கழகத்தினுடைய செயலாளர், திருவருள் பேரவையினுடைய தலைவர், பட்டிமன்றங்களை அரங்கேற்றி காட்டியவர், வழக்காடு மன்றங்களிலே பணியாற்றி பார்த்தவர், தமிழ் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் உள்வாங்கியவர், திருக்குறளின் மீது மாறாத காதல் கொண்டவர், சிலம்பையும் கம்பனையும் அனைத்து விதமான கோணங்களிலும் பார்க்க வேண்டும் என்று துடித்து நின்றவர். இப்படி தன்னை தமிழாக அடையாளப்படுத்தி பார்த்தவர் தனக்கான வாழ்க்கையை தவிர்த்து தன்னை இழந்து தான் உருவாகி பிறரையும் தன்னையும் ஒன்றாக பார்த்து இதுதான் இறை தத்துவம் என்பதை அறிந்துவிட்ட காரணத்தினால் பூதத்தாழ்வார் நாராயணனை பாடுகையிலே சொல்வாரே, அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்பு ஊருகு சிந்தை இடுத்திரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞான தமிழ் புரிந்த நான் என்று தமிழை முன்னிறுத்து பாடி பார்த்த அந்த ஆழ்வாரின் பார்வையைப் போல தமிழை நேசித்து பார்த்தவர். வாழ்க்கையை நீங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சங்க தமிழ் பாடல்கள் நமக்கு அறிவுறுத்தி தந்தது. நீங்கள் அனுபவத்தை அடைந்து பார்க்கலாம். அந்த அனுபவம் உங்களை வாழ்க்கையை வாழுகின்ற விதத்திலே வாழ செய்கிறதா என்பதை யோசித்து பாருங்கள். தமிழ் சொல்லித் தந்தது. பல்சான்றீரே பல்சான்றீரே கயல் முள் அன்ன நரை முதிர் திரை கவுள் பயனில் மூப்பின் பல்சான்றீரே. கணிச்சி கூர்ம்படை கடுந்திரள் ஒருவன் பிணிக்கும் காலை இறங்குவீர் மாதோ நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் அதுவே. எல்லோரும் உவப்பது அன்றியும் நல்லாற்றுப்படும் நெறியுமாறு அதுவே என்று சொல்லி பார்த்தது தமிழ். அறிவில் சிறந்தவர்களாக, ஞானத்தில் சிறந்தவர்களாக, வாழ்க்கையை உணர்ந்தவர்களாக உங்களை நீங்களே பிரகடனப்படுத்திக் கொள்கிறீர்களே. பல்சான்றீரே பல்சான்றீரே கயல் முள் அன்ன நரை முதிர் திரை கவுள் பயனில் மூப்பின் பல்சான்றீரே. மீனினுடைய எலும்பை எடுத்து பார்த்தால் அதன் நிறம் ஒரு வெளிரிய வெள்ளை நிறம் போல இருக்குமே, அப்படிப்பட்ட நரை விழுந்த முடிக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறீர்களே, அதுவே அனுபவம் என்று சொல்கிறீர்களே, அப்படிப்பட்டவர்களே ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள். கணிச்சி கூர்ம்படை கடுந்திரள் ஒருவன் பிணிக்கும் காலை இறங்குவீர் மாதோ. பாசக்கயிரோடு யமன் என்று சொல்லப்படக்கூடியவன் உங்களை நாடி வருகையிலே வாழ்க்கையை மரணத்தை பற்றிய பயத்தோடு நடுங்குவீர்களே. நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் அதுவே. எல்லோரும் உவப்பது அன்றியும் நல்லாற்றுப்படும் நெறியுமாறு அதுவே என்று சொல்லித் தந்தது தமிழ். இந்த மண்ணிற்கான கலாச்சாரம். நல்லவற்றை எல்லோருக்கும் எடுத்துச் சொல்லுங்கள், நல்லனவற்றை அனைவரும் அறியத்தாருங்கள். அதுதான் எல்லோரும் உவப்பது அன்றியும் நல்லாற்றுப்படும் நெறியுமாறு அதுவே என்று சொன்னது. இதை உணர்ந்துவிட்ட ஒரு கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தின் அடிப்படை படைப்புகளை உணர்ந்துவிட்ட ஒரு ஆன்மா சம்பத்குமார் அவர்கள். தமிழை அறிந்தவர், கம்பனை அழகுற படித்தவர். எப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு படைப்பாளி கம்பன் என்பதை உணர்ந்து தமிழை எந்த விதத்திலே அவன் நேசித்திருக்கிறான், யாசித்திருக்கிறான், யோசித்திருக்கிறான், போஷித்திருக்கிறான் என்பதை உணர்ந்து பார்த்த அந்த ஜீவன் கம்பனின் மீது கொண்ட காதல் இந்த மண்ணிற்கான வாழ்க்கை சார்ந்த காதல் என்பதை உணர்ந்தது. இது சாதாரணமாக அனைவருக்கும் வரக்கூடிய ஒரு உணர்வு அல்ல.
எப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த மண்ணை சார்ந்தது என்பதை அணு அணுவாக ரசித்து பார்த்து தன் பாடல்களின் மூலம் பதிவு செய்தவன் கம்பன். இதை நாமக்கல் கவிஞர் ஒரு அற்புதமான பாடலால் பதிவு செய்தார். நீண்ட ஒரு பாடல், அதன் ஒரு பகுதி இது பலருக்கும் தெரிந்திருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. அவரை கேட்கிறார்கள், கம்பன் மிகப்பெரிய ஒரு படைப்பாளி, தமிழுக்கான அடையாளம் என்று சொல்கிறார்களே, அது ஏன் என்று கேட்கிறார்கள். நீங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். ஆம் என்று சொல்கிறார் நாமக்கல் கவிஞர். எப்படி என்றால் ஒரு பாடலை தருகிறார். மால் கடிந்த தவமுனி வான்மீகி என்பான். யாராவது இந்த பாடலை அறிந்திருக்கிறீர்களா என்று உங்களுக்கு நீங்களே விடை சொல்லிக் கொள்ளுங்கள். மால் கடிந்த தவமுனி வான்மீகி என்பான், வனத்திடையே தான் கண்டு கொண்டு வந்த பால் படர்ந்து முள்ளடர்ந்து பருத்து நீண்டு பரிமளிக்கும் பலவின் கனி உலகுக்கீர்ந்தான். மேல் படிந்த பிசினகற்றி மெல்ல கீறி மெதுவாக சுளையெடுத்து தேனும் வார்த்து நூல் படிந்த மனத்தவருக்கு விருந்து வைத்தான். இதுவரை பல பெரிய கவிஞர்களும் வார்த்தைகளின் மூலம் விளையாடிவிட முடியும். நாமக்கல் கவிஞர் அப்படி எடுத்துக்கொண்டால் சொன்னான், நூல் படிந்த மனத்தவருக்கு விருந்து வைத்தான் கம்பன் என்ற தமிழ் தாயார் நோற்றமைந்தன் என்று சொன்னார். மால் கடிந்த தவமுனி வான்மீகி என்பான் வனத்திடையே தான் கண்டு கொண்டு வந்த பால் படர்ந்து முள்ளடர்ந்து பருத்து நீண்டு பரிமளிக்கும் பலவின் கனி உலகுக்கீர்ந்தான். மேல் படிந்த பிசினகற்றி மெல்ல கீறி மெதுவாக சுளையெடுத்து தேனும் வார்த்து நூல் படிந்த மனத்தவர்க்கு விருந்து வைத்தான் கம்பன் என்ற தமிழ் தாயார் நோற்றமைந்தன் என்று அந்த ஒரு பாடலின் மூலமாக எப்படிப்பட்ட ஒரு வேடனாக திருடனாக சுற்றித் திரிந்தவன் இறைவனின் அருள் பெற்ற காரணத்தினால் ஒரு முனிவனாக மாறி கம்பர் அவன் அந்த ராமாயணத்தை யார்த்து தந்தானோ அந்த வான்மீகி என்கிறவன் வனத்திடையே தான் வாழ்ந்த வாழ்க்கையின் மூலமாக உணர்ந்து பார்த்து படைத்த அந்த படைப்பு இதுவரை வான்மீகி ராமாயணத்தை இவன் எடுத்துக்கொண்டு வந்தான் என்று சொன்ன அந்த இடத்திலிருந்து சிறிது விலகி பால் படர்ந்து முள்ளடர்ந்து பருத்து நீண்டு பால் படர்ந்து அதில் சுவைப்பதற்கான ஒரு பகுதி இருக்கிறது, தள்ளுவதற்கான ஒரு பகுதி இருக்கிறது. அவற்றை சொல்லி இந்த மண்ணிற்கான கலாச்சாரத்தை அதன் உள்ளே புகுத்துகிறான். எப்படி? பரிமளிக்கும் பலவின் கலை கனி உலகிற்கு ஈர்ந்தான். அந்த வரியை தாண்டி மேல் படர்ந்த பிசினகற்றி, நமக்கு ஒவ்வாத சில விஷயங்கள் அதில் இருக்குமே ஆனால் மேல் படர்ந்த பிசினகற்றி மெல்ல கீறி, மூலம் சிறிதளவிலும் கெட்டுவிடக்கூடாது, மெல்ல கீறி மெதுவாக சுளை எடுத்து அந்த சுளையிலே தமிழின் உச்சமான தேனை வார்த்து நூல் படிந்த மனத்தவர்க்கு விருந்து வைத்தான். வைத்தவன் 10,368 பாடல்களின் மூலம் விருந்து வைத்தான். கம்பன் என்ற தமிழ்த்தாயார் நோற்ற மைந்தன் என்று சொல்லி கம்பராமாயணத்தின் சிறப்பை மட்டுமல்ல, தமிழுக்கான உன்னதமான ஒரு அடையாளம் என்பதை அவன் பதிவு செய்தான். அந்த தமிழை உணர்ந்த காரணத்தினால் கம்பனின் மீது கொண்ட காதலை கொண்ட ஆன்மா சம்பத்குமார். அதோடு நிற்பதல்ல, வாழ்க்கையிலே தனக்கான விஷயங்களை துறந்துவிட்டு, துறவு என்பது எப்படிப்பட்டது? தன்னை உணர்ந்து தன்னிலிருந்து விலகுவது. தன்னிலிருந்து விலகக்கூடியவர்களுக்கு உலகம் பொதுவானதாக தெரியும். உலகை பொதுவாக பார்க்க முடியும் என்றால் கண்ணெதிரிலே இருக்கக்கூடிய ஜீவன்கள் அனைத்தும் தன்னை போன்றது என்று உணரத் தலைப்படும். தலைப்பட்டால் இறை என்பது கிட்டும். ஓரிடத்திலே உங்கள் வீட்டின் உள்ளே இருந்து நீங்கள் குளிப்பதற்கான நீரை எடுத்து இறை உணர்வோடு உங்கள் மீது ஊற்றி பாருங்கள், அந்த நீர் புனித நீராக மாறும். ஓரிடத்திலிருந்து மற்றோரிடத்திற்கு நீங்கள் பயணப்படுகையிலே இறைவனை உங்கள் மனதிலே ஏற்றி பயணப்பட்டு பாருங்கள், அது புனித பயணமாக மாறும். உங்கள் வீட்டின் சமையல் அறையிலே இருக்கக்கூடிய ஒரு சிறு பொருளை இறை சிந்தனையோடு எடுத்து நீங்கள் உண்ண தலைப்படுவீர்களே ஆனால் அது பிரசாதமாக மாறி நிற்கும். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலும் இறை சிந்தனையோடு நடத்தப்படுமே ஆனால் நீங்கள் உங்களை விட்டு விலகி இறையோடு கலக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக மாறுவீர்கள் என்பதை காட்டி தந்த கலாச்சாரம் இந்த கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை உணர்ந்துவிட்ட ஆன்மா, அந்த ஆன்மா தன்னை விட்டு விலகி, தனக்கான வாழ்க்கையை விட்டு விலகி, குடும்பம், குழந்தைகள், அது இது என்று எந்த சிந்தனையும் இல்லாமல் சமுதாயத்தையும் மக்களையும் மொழியையும் மண்ணையும் நேசித்து பார்த்து அதற்கான கலாச்சாரத்தை மிகப்பெரிய அளவிலே எடுத்து காட்டிய ஒரு ஆன்மா சம்பத்குமார். இறைவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதத்திலே படைப்பான்.
திருமூலருக்கு அவன் சொல்லித் தந்தது என்னவென்று யோசித்து பார்த்தால், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று அவனை சொல்லி பார்க்க வைத்தான். உலகத்தின் அசைவையும் உன்னதத்தையும் அனைத்து விதமான கூறுகளோடு பார்த்துவிட்ட அற்புதமான படைப்பு என்று சொன்னால், தன்னையும் மொழியையும் நேசிக்கக்கூடிய சிந்தனையை அவனுக்கு கொடுத்து இதுதான் இறை என்று இறையையே காட்டித்தரக்கூடிய ஒரு நிலைமைக்கு கடத்தி சென்றது இறைவனுடைய செயல். என்ன வேண்டும் உனக்கு? எப்படி வாழ வேண்டும் நீ? இதை கேட்டார்கள். அந்த மூதாட்டி சொன்னாள், இரவாத இன்ப அன்பு வேண்டும். வேண்டி பின் வேண்டுகிறார். என்ன வேண்டுகிறார்? பிறவாமை வேண்டும். மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும். அறவா நான் மகிழ்ந்து பாடி நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றாள் என்று காரைக்கால் அம்மையாரை பற்றி ஒருவன் சொன்னால், அந்த பெண்மணிக்கு இரவாத இன்ப அன்பு வேண்டும் என்று வேண்டிவிட்டு பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், என்ன வேண்டும் என்றால் நான் மகிழ்ந்து பாடி நீ ஆடும் பொழுது உன் திரு அடியின் கீழ் இருக்க வேண்டும் என்றால் உலகத்தில் வேறு எதுவும் வேண்டாம். அனைத்தையும் உணர்ந்து விட்ட ஒருவனுடைய திரு அடியின் கீழ் இருந்து நான் நேசிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லக்கூடிய தன்மையை இறைவன் கொடுத்தான் என்றால், தமிழை உணர்ந்து, தமிழின் உன்னதமான படைப்புகளை உணர்ந்து, அந்த படைப்புகளினுடைய உன்னதத்தின் போக்கை இந்த மக்களுக்கு கடத்தி சென்று வழங்க வேண்டும் என்று யோசித்து யாசித்து இறைவனிடம் வேண்டி நின்ற அந்த ஆன்மா சம்பத்குமார். அனைத்தையும் துறந்து விடலாம். உனக்கு என்ன தெரியும் என்று மகன் சொல்லலாம், தகப்பனுக்கு புரியாது. காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கே என்று சொல்லி பார்த்தால் புரியாது. இறைவனுடைய ஒளி கீற்று ஒரு கணத்திலே அவன் மீது விழுமென்றால் அனைத்தையும் துறந்துவிட்டு இந்த உலகத்தை விட்டே ஓடிச் செல்லலாம். ஓடிச் சென்றாலும் பிரிய முடியாத ஒரு பற்று ஒன்று உண்டு. அது தாயின் மீது கொண்ட பற்று. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கையிரண்டும் ஏந்தி கனகமுளை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி என்று கதற முடியும் உலகத்தையும் அனைத்தையும் துறந்துவிட்ட ஒரு துறவிக்கு. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய கை இரண்டும் ஏந்தி கனகமுதை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி என்று கதற வைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதே, அது இறை ஊட்டித் தரக்கூடிய தன்மை. அந்த தன்மையோடு இறையோடு இணைந்துவிட்ட திரு சம்பத்குமார் அவர்களை நாம் காண முடியும். மணிவாசக பெருந்தகை பிடித்த பத்திலே சொல்வார், உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே, ஊற்றையேன் தனக்கு வம்பரப் பழுத்ததன் கொடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே, செம்பொருட் துணிவே, சீருடை கழலே, செல்வமே சிவபெருமானே, எம்பெருட்டுணை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருள்வது இனிதே என்று அந்த பாடலை உள்வாங்கி அவரை பார்த்து நாம் அந்த பாடலை அவருக்கு சமர்ப்பிக்கலாம். தமிழோடு கலந்து தமிழினுடைய உன்னதத்தை உணர்ந்து இதுதான் கலாச்சாரம், இதுதான் நம் மண், இதுதான் நமக்கானவை என்று உங்களுக்கு அறிய தந்து இறையோடு இணையக்கூடிய ஒரு தன்மையை கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை அந்த விதத்திலே பார்த்து நீதியரசர் ஜெயச்சந்திரன் சொன்னது போல அன்பை மூலதனமாக்கி உங்களை தன்னை நோக்கி ஈர்த்துவிட்ட அந்த ஆன்மாவை நாம் மகிழ்வோடு வணங்கலாம். அப்படிப்பட்ட ஆன்மா திரு சம்பத்குமார். இப்படிப்பட்டவர்களை பற்றித்தான் உலகத்தின் உன்னதமான படைப்புகள் அனைத்துமே எழுந்து நின்று சொல்கின்றன. வாழ்க்கையை நீங்கள் எப்படி வேணாலும் கழித்துச் செல்லலாம், பொருளை தேடலாம், உங்களுக்கான வசதிகளை நீங்கள் பெருக்கிக் கொள்ளலாம். கம்பனிலே திளைத்து கம்பனை யாசித்து நேசித்திருந்த சம்பத்குமாருக்கு ஒன்று புரிந்திருக்கும் அவனுடைய அற்புதமான பாடல்களிலே ஒன்று, கலம் சுரக்கும் நிதியம், குறைவிலா நிலம் சுரக்கும் நிறைவளம், நல்மணி பிலம் சுரக்கும், பெறுவதற்கு அரியதாம் குலம் சுரக்கும் நல்வொழுக்கம் குடிகளுக்கு எல்லாம் என்று சொல்லி தங்கம் சொன்னது போல அறத்தோடு வாழ்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். அந்த அறச்சிந்தனை உங்களை உயர்த்தும், அது உங்களை உங்களுக்கே அடையாளப்படுத்தி காட்டும் என்பதை சொல்வதற்காக ஒரு ஜீவன் தேவை என்றால் அந்த ஜீவன் சம்பத்குமார். எதை சொல்லி ஒரு மனிதனை அடையாளப்படுத்துவது? அன்பையே தவமாக பாருங்கள், அன்பையே நீங்கள் உங்களுக்கான அடையாளமாக பாருங்கள் என்று குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் தனக்கான பார்வையை திரு சம்பத்குமார் அவர்களின் மீது வைத்தால், இதுதான் அன்பு என்கிற ஒரு அடையாளத்தை தனக்கான மூலதனம் என்று நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் வைத்தால், 40 ஆண்டு காலம் பழகி பார்த்தாலும் அவரிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சிறப்பு அம்சங்களையும் ஒட்டுமொத்த வடிவமாக்கி பார்த்தால் மனிதர்களை நேசித்த விதம் என்று நீதியரசர் பாரதிதாசன் சொன்னதை வைத்து பார்த்தால், எப்படிப்பட்ட வாழ்க்கையை மனிதர்கள் வாழலாம், இப்படிப்பட்ட வாழ்க்கைதான் எனக்கான வாழ்க்கை என்பதை பதிவு செய்திருக்கிறார், அதை நான் பார்த்து வியந்து போகிறேன் என்று தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன் அவர்கள் சொன்னதை வைத்து பார்த்தால், கம்பனை நேசிப்பது தன்னை நேசிப்பது, தன்னை நேசிப்பது மொழியை நேசிப்பது, மொழியை நேசிப்பது நமக்கான கலாச்சாரத்தை நேசிப்பது, நமக்கான கலாச்சாரத்தை நேசிப்பது உங்களை நேசிப்பது, உங்களை நேசிப்பது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லித் தந்தானே, அதை சார்ந்தது என்னும் பொருள்படும் விதத்திலே சொன்ன சங்கர சீதாராமன் அவர்களை பற்றி அவர்கள் சொன்னதை வைத்து பார்த்தால், திரு முரளிதரன் எடுத்து சொன்ன அந்த கூற்றிலிருந்து தமிழும் தன்னுடைய வாழ்வும் பிரிக்க முடியாதது என்கிற விதத்திலே தன் வாழ்க்கை நடத்தி சென்றார் என்பதை வைத்து எடுத்து பார்த்தால், எந்த காலகட்டத்திலும் இந்த மண்ணிலிருந்து அவருடைய புகழை அழித்துவிட முடியாது என்று பெருமாள் சொன்னதை வைத்து ஒப்பி நோக்கி பார்த்தால், கார்த்திகேயன் சொன்னது போல மனிதர்களை மனிதர்களாக அறியக்கூடிய விதத்திலே அறிந்து பார்த்தால் அவர்களின் உன்னதம் புலப்படும் என்ற நோக்கிலே எடுத்துக்கொண்டு பார்த்தால், அறத்தோடு நின்று பார்க்க வேண்டும், அதுதான் வாழ்க்கை என்று தங்கம் மூர்த்தி சொன்னதோடு இணைத்து பார்த்தால், இந்த மண்ணிலே வாழ வேண்டிய விதத்திலே வாழ்ந்து இன்று நாம் அனைவரும் போற்றக்கூடிய விதத்திலே தன்னுடைய அடையாளத்தை பதிவு செய்த திரு சம்பத்குமார் அவர்களினுடைய அற்புதத்திற்கு தலைவணங்கி அஞ்சலி செலுத்துகிறேன். வணக்கம்.
எப்போதும் அரங்கத்தை கட்டி போட்டு பேசுவார் என்பதனால் தான் அவருக்கு அரங்க மகாதேவன் என்கின்ற திருப்பெயரே வாய்த்தது போலும். நீதியரசர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.